Poongaatru நேயர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்கள். பாசிட்டிவான எண்ணங்களே ஆனந்தமான வாழ்க்கை தரும். எல்லாருக்குமே பாசிட்டிவ் தான் பிடிக்கும். யாராவது நம்மளை புகழ்ந்தா பிடிக்கும். நம்ம செய்கிற ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு யாராவது கூர்மையாக பார்த்து மகிழ்ந்தா பிடிக்கும். வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எதிர் வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஆஃபீஸில் எங்கே போனாலும், இது சூப்பராக இருக்கு, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு, இந்த இது உனக்கு நல்லா பேக் இருக்கு. சின்ன சின்ன விஷயம், ஒன்றுமே இல்லாத விஷயங்கள். ஆனால் இன்னைக்கு என்ன ரொம்ப எங்க இருக்கு, ஒரு சாதாரண வார்த்தை எவ்வளோ ஆனந்தம் தருது இல்லை? ஒண்ணுமே இல்லை, காசு பணம் எதுவுமே இல்லை. அப்படி சார் நேத்தி உங்களை பார்த்தேன் சார் நடந்தது, இன்னைக்கு உங்களை பார்த்துருக்கேன் சார் காலையில போகும்போது. அடுத்த நாள் சார் நேத்தி உங்களை முந்தானத்தி உங்களை பார்த்தேன் நல்லது நடந்தது, நேத்தி பார்த்தேன் நேத்தி நடந்தது, ஒண்ணுமே இல்லை. ஆனா நமக்கு நல்லாவே தெரியும், யாராவது ஒருத்தரை திட்டும் பொழுது நம்ம என் பக்கத்துல இருக்கிறவங்க கூட 100 பாயிண்ட் அவங்கள திட்டுறதுக்கு இவங்க, ஓ ஆமா இன்னைக்கு அவன் அப்படி பண்ணான், நேத்தி இப்படி பண்ணான், அது பண்ணான், அந்த தப்பு பண்றான், இந்த சொல்லினே இருப்போம். ஒரு நெகட்டிவா ஒருத்தர் பேசும்போது எவ்வளோ நெகட்டிவ் பாயிண்ட் பாயிண்டா வரும். யாரையோ ஒருத்தர் புகழறாங்க, அப்போ நம்மளும் ஏதாவது புகழணும்னா 2 பாயிண்ட் தான் வரும். பார்த்துக்கோங்க எப்படிப்பட்ட மாய உலகில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கே தெரியாம நம்மளை இந்த மாய உலகம் தாக்கியாச்சு. ஆனா நம்மளால உணர முடியாது. எப்படி உணரணும்னா, ஒருவரை உண்மையாகவே ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும்னா அது அநேகமாக அது குடும்பத்தில் இவர்கள் மேல் உண்மையாக பாசம் காட்டும் ஒருவரால் மட்டும்தான் உண்மையாக புரிந்து கொள்ள முடியும். நமக்கு வாழ்க்கையில் நம்மிடம் உண்மையாக இல்லாதவர்களிடம்தான் அதிகம் நம்மை பற்றி கேட்கிறோம். அதனால் நமது தவறுகள், நமது பேச்சு, பழக்கங்கள், வழக்கங்கள் என்பவை தவறாக இருந்தால் அதை யாருமே சொல்ல மாட்டார்கள். நல்லதாக இருந்தால் அதையும் கூட யாருமே சொல்ல மாட்டார்கள். அவர்களுக்கு ஏற்றால் போல் இருந்தால் நமது நல்லதையும் கெட்டதாக சொல்வார்கள், கெட்டதையும் நல்லதாக சொல்வார்கள். ஆனால் நாம் உண்மையாக யார் சொல்லுகிறார்களோ அவர்களை நாம் ஒரு எடை போட்டு வைத்திருப்போம். அதனால் பாசிட்டிவ் எண்ணங்கள் தான் இந்த வாழ்க்கையின் மகிழ்ச்சி, ஆனந்தம் என்பது உண்மையாக இருந்தாலும் நாம் உண்மையோடு இருந்தால்தான் அதை உணர முடியும். அதற்கு சில உதாரணங்களை நான் சொல்கிறேன். அந்தமான் தீவு பக்கத்தில், அந்தமான் தெரியல, அந்தமான் நிக்கோபார் பக்கத்தில் நிறைய தீவுகள் இருக்கு. அதில் நிறைய தீவுகள்லாம் வந்து பழங்குடியர் அந்த ட்ரைப்ஸ் கிட்ட இருக்கு. அதுல ஒரு ட்ரைபல் தீவு வந்து என்ன பண்றாங்க, நாங்க பொதுமக்களோடு சேர்ந்து நாங்களும் வாழ போறோம், அதால நீங்க வந்து என்னென்ன ரோடு போடுறது எல்லாமே அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு ஷூ மேனுஃபேக்சரிங் கம்பெனி, செப்பல் மேனுஃபேக்சரிங் கம்பெனி, அவங்க என்ன பண்றாங்க, உடனே கிடுகிடுன்னு 2 சேல்ஸ் டீம்ல எக்ஸ்பர்ட்டா இருக்கிற 2 மேனேஜரை அங்க அனுப்புறான். 2 பாகத்துக்கு அனுப்புறாங்க. அனுப்பிச்சு, நம்ம போய் எப்படியாவது அங்கே போய் ஏதாவது பார்த்த பழங்குடினா அவங்களாம் செப்பல்லாம் இருக்காது, நம்ம சேல்ஸ் குயிக்காக பண்ணணும், குயிக்காக போய் ஐடியா கொண்டு வாங்க. ஒருத்தன் போகிறான், இறங்குறான், பார்க்குறான், அத்தனை பேர் காலையும் செருப்பே இல்லை. உடனே முடிவு பண்ணிட்டு உடனே திரும்பி வந்து சொல்லிட்டான், சார் சத்தியமாக முடியாது சார், அவங்கெல்லாம் இயற்கையை வணங்குறவங்க, செப்பலே போடல, விற்கவே முடியாது, காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்னொருத்தன் அதே மாதிரி தான் பார்க்குறான். ஆனால் அவன் வந்து சொல்கிறான், சார் பாவம் சார், அவங்களுக்கு நிறைய பேர் காலெல்லாம் உத்து உத்து பார்த்தேன் சார், அங்கங்கே குத்தி குத்தி இருக்கு சார், கல்லில் குத்தி இருக்கு, எல்லில் குத்தி இருக்கு சார், நிச்சயமா அவங்கக்கிட்ட இதனுடைய முக்கியத்துவம் சொன்னா பண்ண முடியும் அப்படின்றான். பாசிட்டிவானா பாசிட்டிவ். உடனே என்ன பண்றாரு, இன்னும் 2 பேர் இவனையும் இன்னொருத்தரையும் திருப்பி அனுப்புறாங்க. எப்படிலாம் அதை குயிக்காக விற்கலாம் ஐடியா பண்ணிட்டு வா அப்படின்னு. முதல் தடவை போனான் பார்த்தீங்களா பாசிட்டிவா, அவன் தன்னை கம்பேர் பண்ணிட்டான் நெகட்டிவ் பர்சனோட, அதாவது முடியாதுன்னு சொன்னான். அதால அவன் முடிவு பண்ணிட்டான், சார் விடுங்க சார் வித்துடலாம், இதுல என்ன திருப்பி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகாமையே ரிப்போர்ட் கொடுத்துட்டான். இன்னொருத்தர் அனுப்பிச்சார் பார்த்தீங்களா, அவன் போய் என்ன பண்ணா, சார் இந்த மக்கள்லாம் வந்து அந்த இடத்துல லீடர் மாதிரி 3-4 பேர் இருக்காங்க சார், அவங்க பேச்சை கேட்காம எதுவுமே பண்றது இல்லை, அதால நம்ம இவங்க கிட்ட எதோ சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, அந்த 3-4 லீடர் நம்ம தனியா எக்ஸ்பிளைன் பண்ணி தனியா அவங்களுக்குள்ள செப்பல் போட்டால் எவ்வளோ அவங்களுக்கு லாபம் அப்படின்றத புரிய வச்சுட்டோம்னா அத்தனை பேரும் வாங்கிடுவாங்க சார் அப்படின்னு. ஸோ பார்த்தீங்களா, நெகட்டிவ் பாசிட்டிவ், பாசிட்டிவ்லேயே இன்னும் ஒரு ஐ பாசிட்டிவ்னா இது அவங்க எப்படி செப்பல் நிச்சயமாக விற்றுருப்பாங்க, ப்ராஃபிட் ஆகிருப்பாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி காட்டுக்குள்ள ஒரு 10-15 பேர் போயிருக்காங்க இயற்கையை ரசிக்கிறதுக்கு. அப்போ ஒரு பெரிய ஹைட்டான ஒரு மரம், அந்த மரத்தை உத்து பார்த்துட்டே இருக்காங்க. ஒரு 2-3 பறவைகள் இப்படி இப்படி போயிட்டு போயிட்டு வருதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நாய் உத்து உத்து கேமரா வச்சு பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ பார்த்தா காலையில் ஒரு 8:30 மணி 9 மணி, அப்போ குட்டி குட்டியா வெளியில வருது வருது குதிக்கிறது, ஐயோ குதிக்கிறது, பாறையில் அடிபட்டு செத்து போயிடும். ஏன்னா அது பார்த்தாலே தெரியுது ஃபர்ஸ்ட் டைம் அதுங்கெல்லாம் பறக்க போறது, ரொம்ப குட்டி, எல்லாரும் பயப்படுறாங்க. அப்போ அந்த குட்டிகளுடைய அப்பா அம்மா பக்கத்துலேயே இருக்காங்க. ஆனா ஒருத்தன் மட்டும் நல்லா உத்து பார்க்கறான், அதுங்க பயப்படுற மாதிரியே தெரியல, போங்க போங்கன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. ஒவ்வொன்றா குதிக்குது. குதிச்ச உடனே முதல்ல அதுங்களுக்கு ரெக்கையெல்லாம் விரிக்கவே தெரியல, வயின்னு கீழே வேற மாதிரி தான் இருந்தது. ஆனா கொஞ்ச நேரத்துல என்னமா இப்படி பண்ணி இப்படி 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 பண்ணி இப்படி பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. யோசிச்சு பாருங்க, ஒண்ணுமே தெரியாத ஒரு பறவை, அதுக்கு 3 அறிவா 4 அறிவான்னு தெரியல, அதுக்கு கூட கடவுள் பாசிட்டிவா இருந்தா ஜெயிக்க முடியும்னு சொல்லியிருக்கான். 6 அறிவுக்கு நமக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் கண்டுபிடிச்சா எப்படிலாம் ஜெயிப்போம். இப்படி நம்ம கத்துண்டே போகக்கூடிய விஷயங்கள் பல இயற்கையிலேருந்து. ஒரு மலை, பெரிய மலை, அப்படியே செழிப்பா இருக்கு, பச்சை பசேல்னு அப்படியே எங்க பார்த்தாலும் நீர்வீழ்ச்சி, எங்க பார்த்தாலும் ஆறு அப்படின்னு ஒரே ஆனந்தமா இருக்கு. அந்த மலை தன்னை பத்தி உயர்வா நினைக்குது. பார், எத்தனை மரங்கள், எத்தனை பறவைகள், மிருகங்கள், ஆறு, நீர்வீழ்ச்சி, என்னை மாதிரி ஒரு சக்தியானவன் யாரும் கிடையாது அப்படின்னு இந்த ஓடுற ஆறு கிட்ட சொல்றேன். ஆறுக்கு உங்களுக்கே தெரியும் அதுங்களுக்கெல்லாம் என்ன ஞானம் இருக்கும்னு. அப்படியா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுச்சு. இதுதான் ஒரு சம்பாஷணை. ஒரு சம்மர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சம்மர் டைம் வந்த உடனே மலை காய ஆரம்பிக்கிறது, ஆறு நீர்வீழ்ச்சி வெட்டுறது, ஆறு நிற்கிறது, தண்ணி மழை நின்று போச்சு. ஒரு பீரியடுக்கு அப்புறம் தண்ணி இல்லாம மரங்கள் எல்லாம் காய ஆரம்பிச்ச உடனே அந்த காற்று கொஞ்சம் வேகமா வீசும்போது தேஞ்சி நெருப்பு வந்து அத்தனையுமே பேர்ன் ஆயிடுது. ஸோ இதை வந்து மழை பேசிச்சா அப்படிலாம் பார்க்கக்கூடாது. பாசிட்டிவான எண்ணங்களை கண்டுபிடிக்கிறது தான் பார்க்கணும். இப்போ அந்த மலை யோசிக்குது, என்னடா இதே காற்று மழை பெய்யும் போது வரைச்சி எல்லாரும் ஜாலியாக இருந்தோம், இதே காற்று இந்த மாதிரி ஒண்ணுக்கு ஒன்று நெருப்பு தேயும் போது வந்ததால அத்தனையுமே கெட்டு போச்சு. அப்ப காற்று நல்லதா கெட்டதா அப்படின்னு அது யோசிக்கும் போது அதுக்கு தெரிஞ்சது, காற்று அதன் வேலையை செய்கிறது, மழை அதன் வேலையை செய்கிறது. ஆனால் நான் இத்தனை இருந்தும் எனது ஈகோவான எண்ணத்தினால் நான் என் வேலையை செய்யவில்லையோ என்று அது தோன்றது. அப்படி தோணுன உடனே அது அந்த ஆறை பார்த்து யோசிக்கிறது. அந்த யோசிக்கும் போது ஒரு ஞானம், நெக்ஸ்ட் டைம் மழை பெய்யும் போது அந்த மழை தண்ணீர் எல்லாம் ஒரு டேம்ல சேர்க்கப்படுது. அதே மாதிரி நீர்வீழ்ச்சியா வரும்போது அந்த நீர்வீழ்ச்சிக்குள்ள யார் கண்ணுக்குமே, நம் கண்ணுக்கு ஏன் இனிமே பிறக்கிறவங்க கண்ணு கூட தெரியாத அந்த மின்சாரம் ஹைட்ரோ பவரால எடுக்கப்படுகிறது. அதே ஹைட்ரோ பவரின் மூலமாக மழை இல்லாத காலத்தில் டேமில் இருந்த நீரானது அந்த மலை முழுவதும் திரும்பவும் கொட்டப்படுகிறது. அந்த மலை என்றென்றும் செழிப்பாகவே இருக்கிறது. ஸோ அப்பேற்பட்ட அத்தனை மிருகங்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறது, அத்தனை பறவைகளும் ஆனந்தமாக இருக்கிறது. அந்த மலையே ஒரு ஆனந்தத்தின் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அதுபோல பாசிட்டிவான எண்ணங்கள் என்பது பணம், பேர், புகழ், படிப்பு, அறிவு, ஆற்றல், அந்தஸ்து, அது இது ஜால்ராக்கள் இல்லை. நம்மிடம் இருப்பது மற்றவர்களுக்கும் என்றும் ஆனந்தம் கொடுக்குமாறு நாம் வாழ்ந்து விட்டால் அந்த ஆனந்தமே நம் வாழ்க்கையாக மாறும். அதனால் பாசிட்டிவான எண்ணங்கள் என்பது அனைவரும் ஒன்றாக இணைந்து எல்லோருமே மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற ஒரு உன்னதமான உயர்ந்த எண்ணத்தை கொடுக்குமே. ஆனால் அந்த பாசிட்டிவ் எண்ணம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் அனைவருக்கும் கிட்டி பூங்காற்று நேயர்களே, இனி உங்கள் வாழ்க்கையில் பாசிட்டிவ் எண்ணமானது அனைவருக்கும் மகிழ்ச்சி கொடுத்து என்றென்றும் நிம்மதியையும் ஆனந்தத்தையும் கொடுக்கும் என்று நிச்சயமாக நம்பி உங்கள் அனைவரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இனிமேல் நம் பாசிட்டிவ் எண்ணம் அனைவரின் வாழ்க்கையும் உன்னதப்படுத்தும் எண்ணமாக மாறட்டும். நன்றி, வணக்கம்.